அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்க போகிறது. இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நிம்மதியான காலகட்டமாக திகழப்பெற போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கப்பெறுங்க. உடல் நலத்தில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவை சமாதானம் அடைந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்குங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று கூடுதலாகவே இருக்கும். உழைப்பிற்கு ஏற்ற உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி விரும்பிய சலுகைகளை பெற விருப்பப்பட்டு உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய பெறப்போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க தனியாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. லாபத்தை அதிகரிக்க பல வழிகளில் முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் மன தைரியத்துடன் செயலாற்ற வேண்டிய மாதமாகவும் இருக்க பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு மாத பிற்பகுதியில் ஏற்படலை அப்படின்னாலும் கூட அதை விட அதிகமாக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்ட நீங்களாம் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் தீர ஆலோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரிடமும் எந்த பொறுப்புகளையும் நீங்கள் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்களே உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்வதன் மூலமாக பலவித பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் தொழிலை விரிவுபடுத்த புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புடன் தொழிலை விரிவுபடுத்தினா அது நன்மையாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் இல்லை எதிர்பார்த்த அளவிற்கு செயல்களோ காரியங்களோ நடந்தாலும் உங்களுக்கு அதில் சில பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். பணவரவு இருந்தாலும் கூட அதைவிட அதிகமான செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலம் உறவுகளை பலப்படுத்தி கொள்ள முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று கூடுதலாகவே இருக்க பெறலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு லாபம் அதிகமாகவே இருக்குங்க. தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கி சுமூகமாக நடைபெற நல்ல வாய்ப்பு ஏற்படலாம். இந்த காலகட்டம் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாகவே திகழ பெறப்போகிறது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஒரே சீராக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மாத ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு ஏற்படாது. இருப்பினும் செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே சமயம் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருங்க. சிறு உபாதை ஏற்பட்டாலும் அதற்குரிய மருத்துவரை அணுகி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கூடுதலாகத்தாங்க இருக்கும்.
யாரையும் நம்பி வேலையை ஒப்படைக்காம தாமே செய்ய வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. விரைவில் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவையில்லாத விஷயங்களில் முதலீடு செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கலாம். பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவிற்கு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி செலவினங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். முற்காலத்தில் செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி கொஞ்சமாக எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உடல் நல பிரச்சனைகள் ஏற்படும். அதன் வாயிலாக மருத்துவ செலவுகளும் ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டியது அவசியம். வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். முறையாக அந்த வேலையை செய்து முடிக்கலை அப்படின்னா உயர் அதிகாரிகளினுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்து தகுந்த எச்சரிக்கையுடன் செயலாற்றினால்தான் பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி பணவரவு பல வழிகள்லையும் உங்களுக்கு வந்து சேருவது கொஞ்சம் மகிழ்ச்சியை உண்டாக்கினாலும் செலவுகளையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கு இடையே கோப தாபங்களை ஒதுக்கி வைப்பதன் மூலமாக நிம்மதியாக வாழ முடியும். அதே மாதிரி புதிய வேலைக்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க பெறலாம். எப்பொழுதோ செய்த முதலீட்டால் இப்பொழுது பலனை பெறுவீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாக பெறும் ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பகுத்தறிவுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலாகட்டும், அப்படி இல்லைன்னா வியாபாரமாகட்டும், அதில் சற்று ஏற்ற இறக்கங்கள் நிறைந்து காணப்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண வரன் அமைவதற்குரிய வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலைகள் நிலவுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெற்று விரும்பிய சலுகைகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது தொழில வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போக பல புதிய மாற்றங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறலாம். அதே சமயம் வங்கி கணக்கில் சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய சீர்கேடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலை செம்மையாக நடத்த முயற்சி செய்வீங்க. மேலும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக திகழணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.